வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு நாடகத்தமிழை பற்றி பார்க்கலாம். எங்க மாமா என்ற ஒரு திரைப்படம் வந்தது. 1970இல் வந்தது. அந்த திரைப்படத்தில் ஒரு காட்சி. ஒரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து ஒரு குழந்தைங்களை, ஆதரவற்ற குழந்தைங்களுக்கான ஒரு இல்லம் நடத்துகிறவர். அந்த வீட்டினோட முன்னாடி ஒரு தொட்டில் இருக்கும். அதில் யார் வேணால் வந்து குழந்தை போட்டுட்டு போயிட்டாங்கன்னா அந்த குழந்தைய அவர் எடுத்து ஆதரித்து வளர்ப்பார். அந்த மாதிரி ஒரு நாள் இருக்கும்போது அந்த வீட்டில் ஒரு குழந்தை தொட்டிலில் போடப்படுது. அப்போ அந்த குழந்தைக்கு எடுத்துகிட்டு வந்து பேர் வைக்கிற, என்ன பேர் வைக்கலாம்னு ஒரு விஷயம் ஓடுது. அப்போது அவர் என்ன பேர் வைக்கலாம்னு அப்படி யோசிச்சுட்டு வரும்போது ஒரு ஒரு குழந்தைக்கும் ஒரு ஒரு பேர் வச்சுருப்பார். என்ன மாதிரி வச்சுருப்பாருன்னா, அப்போ அவங்க கேட்பாங்க, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படி பேர் வச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் அந்த எல்லா குழந்தையும் ஒரு ஒரு குழந்தைய வரிசையாக கூப்பிட்டு சொல்லுவார். எல்லார் வீட்லேயும் அந்த பெரியவங்க, அந்தந்த வீட்டை சேர்ந்த பெரியவங்க, அந்த வீட்டில் சேர்ந்த பெரியவங்க பேரோ இல்லை அவங்களுக்கு பிடிச்ச மதத்தில் இருக்கிற சாமிங்க பேரோ வைப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு எந்த குடும்பம்னு தெரியாது, எந்த மதம்னு தெரியாது, நான் என்ன பேர் வைக்க, இவங்க வந்து இந்து குழந்தையா, முஸ்லீம் குழந்தையா, கிறிஸ்துவ குழந்தையான்னு கூட எனக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கவும் நான் விரும்பலை. அதனால் நான் என்ன பண்ணேன், இந்த குழந்தைங்களை தொட்டியில் அந்த குழந்தைங்களை எடுத்து பார்க்கும்போது எனக்கு அந்த கள்ள பால்மனம் மாறாத அந்த முகத்தை பார்க்கும்போது எனக்கு கடவுள் முகம்தான் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது. அதனால் நான் இவங்களை வச்சு ஒரு புதிய ஒரு இளைய சமுதாயம் உருவாக்கணும்னு நினச்சேன். அதாவது அவர் சொல்ல வர்றது என்னென்னா, ஜாதி மதம்னு என்னன்னே தெரியாத ஒரு இளைய சமுதாயம், அந்த மாதிரி நான் அமைக்கணும்னு, நான் ஒரு நாட்டை ஒருங்கிணைப்புக்காக அந்த மாதிரி ஒரு சமுதாயம் உருவாக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் இவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ என்ன பேர் வச்சுருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குழந்தையாக கூப்பிட்றாரு. அந்த குழந்தைய கூப்பிடும்போது உன் பேர் என்னன்னு கேட்குறாரு. அந்த குழந்தை வந்து கஸ்தூரி பாய் அப்படின்னு சொல்லுது. கஸ்தூரி. இன்னொரு குழந்தைய கூப்பிட்றாரு, கஸ்தூரி பாய் காந்தியோட மனைவி. சரோஜினி அப்படின்னு சொல்லுது, கவிக்குயில் சரோஜினி. இன்னொரு குழந்தைய கூப்பிட்டா ஜான்சி ராணி. அப்போ அவர் சொல்கிறார், ஜான்சி ராணி லக்ஷ்மி பாய் அப்படின்னு அந்த குழந்தை அந்த பேர் வச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் கமலா, இன்னொரு குழந்தைய கூப்பிட்டா கமலான்னு சொல்லுது, நேருவோட மனைவி. இன்னொரு குழந்தைய கூப்பிட்டா முத்துலட்சுமின்னு சொல்லுது. அப்போ அவர் சொல்கிறாரு, ஆதரவற்றவர்களை அனாதை இல்லம் நடத்திய ஆதரவு கொடுத்த தமிழ்நாட்டினோட முதல் டாக்டர் அந்த பெண்மணி, அவங்க தான் முத்துலட்சுமி, அவங்க பேரை நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்வார். அப்புறம் இன்னொரு குழந்தை கூப்பிட்டா அண்ணின்னு சொல்லும். அன்னி பெசன்ட் அம்மையார், வெளிநாட்டில் பிறந்தாலும் இந்த நாட்டில் உட்காந்து நம்ம மக்களுக்கு ஆதரவாக தொண்டு புரிஞ்ச அந்த அன்னி பெசன்ட் அம்மையார்ன்ற பேரை நான் வச்சேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்வார். அதுக்கப்புறம் இன்னொரு பையன் வருவான். அந்த பையன் பேர் என்னன்னு கேட்டால் காந்தி அப்படின்னு சொல்லுவான். காந்தி, மகாத்மா காந்தி நேரு பேரை வச்சுருக்கேன் அப்படின்வார். அப்புறம் இன்னொரு பையனை கூப்பிட்டா ஆசாத் அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் கல்வி உலகம், நம்ம நாட்டுக்கு கல்வி தந்தை கொடுத்த அபுல் கலாம் ஆசாத் அவரோட பேரை வச்சுருக்கேன். இந்த இப்போ இருக்கிற ஐஐடிலாம் அவர் தொடங்குனது தான், அப்படி அவர் காலத்தில் தொடங்குனது தான். அதனால கல்வி தந்தைன்னே அவரை சொல்லலாம்.
அந்த மாதிரி அபுல் கலாம் ஆசாத் ஞாபகமாக ஆசாத்தின் பேர் வச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுக்கப்புறம் என்ன பேருனா ஒரு பையனை கூப்பிட்டா ஜவஹர்லால் நேரு, அப்புறம் ஜவஹர்லால் நேரு பேர் வச்சேன் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் இன்னொரு பையனை கூப்பிட்டு அவன் சிதம்பரம் அப்படின்னு சொல்லுவான். ஆங்கிலேயருக்கு எதிராக கப்பல் ஓட்டிய தமிழன் பேர் சிதம்பரம், அவர் பேர் வச்சுருக்கேன் அப்படின்னு. அப்புறம் இன்னொரு பையனை கூப்பிட்டா காமராஜர் அப்படின்னு சொல்லுவான். அந்த காமராஜர் ஈடில்லா தலைவர்னு சொல்லி சொல்லுவார். அப்புறம் இன்னொரு பையன் வருவான். அந்த பையன் உன் பேர் என்னன்னு கேட்டால் அண்ணாதுரை அப்படின்னு சொல்லுவான். இந்த நாட்டுக்காக எல்லாம் செஞ்ச அண்ணாதுரை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு குழந்தைக்கும் அந்த தலைவர்கள், அந்தந்த தலைவர்கள் என்னென்ன செஞ்சாங்க அப்படின்ற ஒரு அறிமுகம் அந்த ஒரு காட்சியில் அழகாக அந்த பேர்னு பேர் சொல்லிட்டு போயிருக்கலாம். அந்த பேர் எதனால் வச்சா, அந்த தலைவர்கள் யார், அந்த தலைவர்கள் என்னென்ன செஞ்சாங்க அப்படின்றத வந்து அந்த காட்சியில் மிக அழகாக வந்து ஏ.சி.திருலோகச்சந்தர் அவர்கள் அன்பே வா திரைப்படத்தெல்லாம் எடுத்தவர். அவர் அந்த காட்சியை அப்படி வச்சிருப்பார். இந்த படத்துக்கான வசனம் வந்து குகநாதன் எழுதியிருப்பார். மிக அழகான ஒரு காட்சி அது இல்லையா? ரொம்ப அழகான. இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு அந்த படத்தை காமிச்சா கூட யார் யார் என்ன செஞ்சாங்கன்ற கருத்து அதில் ஒளிஞ்சிருக்கு, தெரியுது. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு காட்சி அது. பாருங்கள், ரசிங்க. நன்றி, வணக்கம்.